கவசம் கனெக்ட் நேயர்களுக்கு நமஸ்காரம் பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து நாலாம் திருமொழி நீராட்டல் பதிகம் அனுபவித்து வருகிறோம் அதுல இன்றைய தினம் ஆறாவது பாசுரத்தை காண உள்ளோம் இதற்கு முந்தைய பாசுரம் அஞ்சாவது பாசுரத்துல அப்பம் சிற்றுண்டி பால்ல வெள்ளம் எல்லாம் உனக்கு கலந்து வச்சிருக்கேன்னா கிருஷ்ணனுடைய சிந்தனை அப்படியே அந்த ஃபுட் ஐட்டம்ஸ்லயே போயிடுவான் ஆஹா அப்போ எவ்வளவு சுவையாக இருக்கும் சிற்றுண்டி சிற்றுண்டிக்கு அம்மா என்ன பண்ணிருப்பா பால்ல வெள்ளம் போட்டு வச்சிருக்காளா அது எப்படி இருக்கும் இத்தையே யோசிச்சுட்டு இருக்கான் அதனால யசோதை பார்த்தா இவனுக்கு இந்த மாதிரி சொன்னா இவன் இதையே இருப்பானே ஒழிய சாப்பிடவும் வரமாட்டான் குளிக்கவும் வரமாட்டான் நச்சுன்னு அவனுக்கு பிடித்த ஒரே ஒரு பொருளை சொல்லிவிட்டால் உடனே வந்து விடுவான் அது என்ன பொருள்னா நாகப்பழம் கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்குமா ஏன்னா ஒரு நாகப்பழக்காரி அவளுடைய கூடையில் இருந்து நாகப்பழத்தை கண்ணன் பெற்ற வரலாறு கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் நாமே கூட பின்னாடி ஒரு பாசுர விளக்கத்துல அதை காண உள்ளோம் நாகப்பழம்னா கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் அதனால யசோதை பார்த்தா இவனுடைய சிந்தனைகளை அப்படியே செதற விடக்கூடாது பல உணவு பண்டங்களை சொல்லி அவனை நாம குழப்ப கூடாது சொன்னா ஒரே பண்டம் நாகப்பழத்தை சொல்லுவோம் நாகப்பழம் தயாரா இருக்குன்னு சொன்னா இவன் உடனே வந்துடுவான்னு கிருஷ்ணன் எங்கன்னு பார்த்தா அதுக்குள்ள கிருஷ்ணன் விஷமம் அண்ண போயிட்டானோ விஷமம் அண்ண கிருஷ்ணனை பிடிச்சு இழுத்துன்னு வந்து நாகப்பழம் வச்சிருக்கேன் நாகப்பழம் வேணும்னா குளிக்கவான்னு கூப்பிடுறா நாமும் இப்போது அந்த பெரியாழ்வார் யசோதையின் தன்மையை அடைகிறோம் நம் ஊர் பெருமாள் நம்மாத்து பெருமாள் குட்டி கண்ணனாக நம் எதிரே நின்று கொண்டிருக்கிறார் விஷமத்துக்கு இங்கேயும் அங்கேயும் ஓடுறார் பிடிச்சு இழுத்து நாகப்பழம் தரேன் குளிக்கவா என்று அழைத்து விடுவோமா கிருஷ்ணனை கூப்பிட நீங்கள்லாம் தயாராயிட்டர்களா வாருங்கள் ஆறாவது பாசுரத்தின் மூலம் கண்ணனை அழைப்போம் எண்ணெய் குடத்தை உருட்டி இளம் கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து கழகண்டு செய்யும் பிரானே உண்ணக் கனிகள் தருவன் ஒலிகடல் ஓத போலே வண்ணம் அழகிய நம்பி மஞ்சனம் ஆடனி வாராய் எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து கழகண்டு செய்யும் பிரானே உண்ணக் கனிகள் தருவன் ஒலிகடல் ஓத நீர் போலே வண்ணம் அழகிய நம்பி மஞ்சனம் ஆடனி வாராய் இதுல யசோதை கிருஷ்ணன் கிட்ட சொல்றா ஏன்னா பேசின்னு இருக்கும் போதே விஷமம் பண்ண போன அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ள இவன் ஒரு பெரிய பிரளயத்தையே நடத்திட்டு வந்திருக்கான் என்ன பண்ணியிருக்கான்னா எண்ணெய் குடத்தை உருட்டி திடீர்னு ஒரு வீட்டுக்குள்ள போய் அங்க எண்ணெய் குடம் இருக்கு பாருங்க ஒரு குடம் நிறைய எண்ணெய் வச்சிருக்கா அந்த எண்ணெய் குடத்தை உருட்டி திருவடியால உதச்சு அதை உருட்டி விட்டுட்டான் அந்த குடத்திலிருந்து எண்ணெய் கொட்டின்னு இருக்கு எதுக்கு இந்த வேலை பண்ணான்னா அந்த வீட்டில் உள்ள வாழை தசை திருப்புறதுக்காக அந்த வீட்டுக்குள்ள இன்னும் பல விஷமம் பண்ண போறான் இது பாருங்க கிருஷ்ணன் ஒன்று ஸ்டேஜ் பை ஸ்டேஜா பண்ணுவானோ முதல்ல வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் எண்ணெய் குடத்தை உருட்டி விட்டுடுவான் உருட்டி விட்டதும் என்ன ஆகும் ஏதோ சத்தம் கேட்டுதேன்னு அவள் போவா பார்த்தா அந்த எண்ணெய் அப்படியே ஆறாக ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணெய் இப்படி கொட்டி விடுத்தா உடனே என்ன பண்ணுவோம் அந்த எண்ணெயை வழிப்பார்கள் துடைப்பார்கள் அந்த இடத்தை சுத்தம் செய்வார்கள் அல்லவா இப்படி அவளை சுத்தம் பண்ண சொல்லி திசை திருப்பி விட்டுட்டு அடுத்து இவன் என்ன கிள்ளி எழுப்பி அந்த வீட்டுல ஒரு தொட்டில் இருக்கு அந்த ஒரு குட்டி குழந்தை படுத்து அந்த தொட்டிலுக்கிட்ட கிட்ட போய் இளம் பிள்ளை அது ரொம்ப சிறு குழந்தை இளமையான குழந்தை அத கிள்ளி எழுப்பி அந்த குழந்தைய நன்னா கிள்ளுவானாம் கிள்ளினதும் தேள் கொட்டினார் போல அந்த குழந்தை கத்தும் இப்ப இவா பாப்பா என்னடா இது இப்பதானே எண்ணெய் கொட்டின சத்தம் கேட்டுதுன்னு நாம நாம் இருக்கோம் அதை தொடச்சுன்னு இருக்கோம் இந்த பக்கம் குழந்தை கத்துறதே இந்த பக்கம் ஓடி வந்து பார்ப்பாளாம் பார்த்தா குழந்தைய கிள்ளிட்டு கிருஷ்ணன் பக்கத்தில் நின்று இருப்பானான் ஏண்டா இப்படிலாம் விஷமம் பண்ற அப்படின்னு அவனை பார்த்து இவா மிரட்டினா கிருஷ்ணன் என்ன பண்ணுவானா கண்ணை புரட்டி விழித்து தன்னுடைய கண்களை புரட்டி இந்த கண்ணை புரட்டுதல்னா என்னென்னா இந்த அருளிச்செயலுக்கு திவ்யார்த்த தீபிகைன்னு காஞ்சி பிரதிவாதி பயங்கர சுவாமி ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்காரு அதுல காட்டுறாரு கண்ணை புரட்டுதல்னா இங்க கண் என்பது கண்ணில் உள்ள கருவிழியை குறிக்கிறது ஆங்கிலத்துல நம்ம கார்னியான்னு சொல்றோம் இல்லையா கண்ணின் கருவிழி அந்த கண்ணை புரட்டி இந்த வெளிப்புறம் தெரியக்கூடிய கருவிழி உட்புறம் போகும்படி பண்ணிடுவானா நமக்கு புரியறாப்புல சொல்லணும்னா இந்த மதீஷா பத்தீரனானு ஒரு பவுலர் விக்கெட் எடுத்ததான் என்ன பண்றார் இப்படி வச்சிருந்து கருவிழி ரெண்டும் பின்னாடி போற மாதிரி பண்றாரு இல்லையா டபிள்யூ டபிள்யூஇல அண்டர்டேக்கர் டேக்கர் இல்லையா இவாள் எல்லாம் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கா எங்க கிருஷ்ணன் அன்னைக்கே இதெல்லாம் பண்ணிட்டான் கிருஷ்ணன் பண்ணதை தான் எங்கேயோ கேட்டுட்டு அண்டர்டேக்கரும் டேக்கரும் பத்திரண்ணாவும் பண்ணிட்டு இருக்கா அப்போ அவர்கள் அந்த கருவழியை உட்புறம் கொண்டு செல்வது போல கண்ணை புரட்டி விழித்து திடீர்னு ரெண்டு கருவழியையும் உள்பக்கமாக திருப்பிட்டு அவளை பார்த்து அப்படி விழிப்பானான் அவ பயந்துருவாளாம் அச்சுச்சோ இது என்னடா இப்படி எல்லாம் பண்ணி காட்டுறானேன்னு அவர்களை இவன் அச்சுறுத்தி விடுவான் இப்படி கழகண்டு செய்யும் பிரானே கழகண்டுனா விஷமம் பொறுக்க முடியாத விஷமம் அப்படிப்பட்ட கழகண்டு யாராலும் பொறுத்து கொள்ள முடியாத விஷமங்களை செய்யும் செய்யக்கூடிய பிரானே பிரான்னா என்ன அர்த்தம் உதவி செய்பவன் பொதுவாக அர்த்தம் சொன்னோம் ஆனால் இங்கே மட்டும் மணவாள மாமுனிகள் பிரான்ங்கிறதுக்கு ஸ்வதந்திரமானவன் ஒரு அர்த்தம் கட்டியிருக்காரு இண்டிபென்டன் பர்சன் சுதந்திரமானவன் அதாவது யாருக்குமே கட்டுப்பட மாட்டான்னு அர்த்தம் இந்த இடத்துல பிரான் அப்படின்னா யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது என்ன சொன்னாலும் பாருங்க எண்ணெய் குடத்தை உருட்டி முதல்ல வீட்டுக்குள்ளே போய் எண்ணெய் குடத்தை உருட்டி விட்டு கவனத்தை தசை திருப்பி அவளை எண்ணெயெல்லாம் இருக்க வச்சுட்டு இந்த பக்கம் இளம் பிள்ளை கிள்ளி எழுப்பி அப்படியே பாகவதத்துல சுகப்பிரம்மம் ஸ்லோகம் யாத்தி உபக்ரோஷிய தோக்கான் குழந்தைய கிள்ளி அழவுடுறது இந்த பக்கம் குழந்தையை அழ விட்டுட்டு என்னடான்னு வந்து கேட்டா கண்ணை புரட்டி விழித்து கண்ணின் கருவிழியை உட்புறமாக நகர்த்தி அண்டர்டேக்கர் பார்வை மாதிரி ஒரு பார்வையை பார்த்துட்டு அவாளையும் அச்சுறுத்தி கழகண்டு செய்யும் பிரானே பிரான் யாருக்குமே கட்டுப்படாதவனாக கழகண்டு பொறுக்க முடியாத தீம்புகள் பொறுக்க முடியாத விஷமோ ஏன்டா அஞ்சு பாட்டு இவ்வளோ நேரம் பேசின் இருக்கேன் ஆறாவது பாட்டு சொல்கிறதுக்குள்ளே பாருங்களேன் கிருஷ்ணா எவ்வளவு கெட்டிக்காரன்னு அஞ்சாம் பாட்டுல இருந்து ஆறாம் பாட்டு ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ள போய் எண்ணெய் குடத்தை உருட்டி ஒரு குழந்தையும் கிள்ளி இப்படி ஒரு பார்வையும் பார்த்துட்டு இத்தனை வருஷமும் யசோதை முன்னாடி வந்து நிக்கிறானோ அப்பா கட்டுப்படாதவனே பிரானே உனக்கு நிறைய ஃபுட் ஐட்டம் சொல்லிட்டா அதையே சிந்திச்சு குளிக்க வரணுங்கிறத மறந்துடுற பிடிச்ச ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா உண்ண கனிகள் தருவன் இந்த கனின்னு தான் இருக்கு ஆனா மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல நாகப்பழம் போன்ற கனிகள்னு வியாக்கியானம் பண்றார் ஏன்னா உண்ண கனிகள்னு இருக்கு இல்லையா உண்ணன்னா நீ உண்பதற்காகன்னு அர்த்தம் கிருஷ்ணன் விரும்பி உண்ணக்கூடிய பழம் எதுனா நாகப்பழம் மற்ற பழங்களும் சாப்பிடுவார் அதுல சந்தேகம் இல்லை ஆனா நாகப்பழம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா மற்றது பிடிக்காதுன்னு அர்த்தமே கிடையாது அதனால உண்ணக்கனிகள் உனக்கு ரொம்ப உண்பதற்கு பிடித்தமான கனினா நாகப்பழம் தானே அதுவும் வச்சிருக்கேன் மற்ற பல கனிகளும் இருக்கு அதனால உண்ணக்கனிகள் தருவன் அந்த நாகப்பழம் உள்ளிட்ட பழங்கள்லாம் நான் உனக்கு தருவேன் எப்போ குளிக்க வந்தால் தருகிறேன் அதனால குளிக்க வாடா எப்படி இருக்க ஒலி கடல் ஓத நீர் போலே வண்ணமழகிய மழகிய நம்பி மஞ்சனமாட நீ வாராய் குளிக்க வாடான்னா கிருஷ்ணன் சொன்னானா அம்மா எல்லாம் சரிதாம்மா குளிக்க வந்துடுறேன் ஒரே ஒரு பயம் தான் என்னடா பயம்னு கேட்டா தண்ணீரை பார்த்தா பயமா இருக்கமான்ட்டான் நீ பாட்டுக்கு என் தலைமையில தண்ணீரை கொட்டுவே அது குளிக்கிறதுனா பயமா இருக்குன்னு யசோதை சொன்னான் ஏடா நீயே கடல் வண்ணனாகத்தானே இருக்கிறாய் உன்னுடைய திருமேனியே ஒரு கடல் போல இருக்கு இப்படிப்பட்ட நீ தண்ணீரை பார்த்து பயம்னு சொல்லலாமா ஒரு கடல் தண்ணீரை பார்த்து பயப்படுறேன்னு சொல்லலாமா ஏண்டா காதல பூ சுத்தினாலும் ஒரு அளவு வேண்டாமா அதுக்கு நீ எப்படி இருக்க ஒலி கடல் ஓத நீர் போலே வண்ணம் அழகிய நம்பி ஒலி கடல் அதாவது அலை ஓசை எழுப்பக்கூடிய கடல் கடலை எப்போதுமே ஒலிகடல்வா ஏன்னா கடல் ஹோலு ஒலி எழுப்பி கொண்டே இருக்கும் அந்த ஒலிகடலுடைய ஓத ஓதம் அப்படின்னா அலைகளின் திரட்சின்னு அர்த்தம் அப்படியே கூட்டம் கூட்டமா கடல்ல இருந்து அலை வருது பாருங்க அதுக்கு ஓதம்னு பேரு ஒலி கடல் ஓத ஒலி எழுப்பக்கூடிய கடலினுடைய ஓதம் அலைகளினுடைய அந்த திரட்சி அதன் நீர் போலே அந்த கடல் அலை திரட்சியின் நீர் போலே வண்ணம் அழகிய நம்பி அழகான திருமேனி வண்ணம் கொண்ட நம்பினா பரிபூர்ணமானவன் அர்த்தமா இங்க எதுல பரிபூர்ணம்னா அந்த கடல் அதனுடைய நிறம் எவ்வளோ அழகா இருக்குமோ அதுபோல் அழகிலே பரிபூரணமானவன் அழகுக்கு ஒரு கடல் கடலுக்கும் எல்லை சொல்ல முடியாது உன் அழகுக்கும் எல்லை சொல்ல முடியாது கடலுக்கும் உனக்கும் எத்தனை ஒற்றுமை அந்த கடல் போல் பூரணமான அழகு கொண்டவனே அப்போ ஒலி கடல் ஓத நீர் போலே ஒலி எழுப்பக்கூடிய கடலில் உள்ள ஓதம் என்னும் அலைகளின் திரட்சியில் உள்ள நீரை போலே வண்ணம் அழகிய நம்பி அழகான திருமேனை வண்ணம் கடல் வண்ணம்னு பகவானை சொல்றோம் இல்லையா அப்படிப்பட்ட அழகு நிறைந்தவனே ஏன்னா கடலுக்கும் கண்ணனுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்கு கடலையும் அளவிட முடியாது நம்ம கண்ணனையும் இவ்வளவுதான்னு அளவிட முடியாது கடலையும் எத்தனை முறை செய் கண்டாலும் அழுக்காது கண்ணபிரானையும் எத்தனை தடவை சேவிச்சாலும் அழுக்காது எத் எப்பொருளும் தானாய் மரகத குன்றமுக்கும் அப்பொழுதை தாமரை பூ கண்பாதம் கை கமலம் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டு ஊழி ஊழிதொரும் அப்பொழுதை கப்பொழுது என் ஆறாவதமேனு இவனும் இனிக்கிறான் கடலுக்கு மழை பெஞ்சுதான் புதுசா நீர் வரணும்னு தேவையில்லை அது போலதான் கண்ணபிரானுக்கும் நாம துண்டு செய்துதான் புதுசா பெருமை வரணுங்கிற தேவையில்லை கடல் தேவர்களுக்கு அமுதை கொடுத்தது கண்ணன் தன்னையே ஆறாவ முதமாக பக்தர்களுக்கு தருகிறான் கடல் நீரை நேரே சாப்பிட்டால் உப்பு கறிக்கும் மேகம் மூலம் அது மழையாக புழிந்த உட்கொண்டால் அப்போது இனிக்கும் அதுபோலத்தான் கண்ணன் என்ற கடலையும் நேரே அனுபவிப்பதை விட ஆச்சாரியன் என்னும் மேகத்தினுடைய மழை போன்ற உபதேசம் மூலமாக ரசித்தால்தான் பகவான் என்னும் கடலும் இனிமையானவனாக இருப்பான் கடல் மதியை கண்டால் பொங்கும் கண்ணன் மதியுடைய ஞானிகளை கண்டால் பொங்குவான் கடலை நாமெல்லாம் வேடிக்கை தான் பார்க்கலாம் முத்து கூடிய அதற்கான ட்ரைனிங் பெற்ற பயிற்சி பெற்றவர்கள் தான் நீச்சல் வீரர்கள் இறங்கி மூழ்கி முத்தெடுக்க முடியும் அது போலதான் கண்ணனையும் நாமெல்லாம் வேடிக்கை தான் பார்க்கலாம் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் போன்ற மகான்கள் அவனிடத்தில் மூழ்கி முத்து முத்தான பாசுரங்கள் முத்துமுத்தான ஸ்லோகங்களாக கொண்டு வர முடியும் அப்ப எத்தனை எத்தனை ஒற்றுமை அப்போ ஒலி கடல் ஓத நீர் போலே வண்ணமழகிய நம்பி அப்படி கடல் போல் இருக்கக்கூடிய அழகு நிறைந்தவனே மாடனி வாராய் மஞ்சனம்னா குளியல் நீராட்டல் அர்த்தம் மஞ்சனமாடனி வாராய் நீராடுவதற்காக கொஞ்சம் வாப்பா கடல் போல் இருக்கக்கூடிய நீ தண்ணீரை பார்த்தா இருக்கு குடிக்க மாட்டேன்னு சொல்லலாமா அப்போ வீட்டுக்குள்ள போய் எண்ணெய் குடத்தை உருட்டும் போதும் குழந்தைய கிள்ளும் போதும் கண்ணை புரட்டும் போதும் இல்லாத பயம் இப்பதான் வந்துதா அதனால எண்ணெய் குடத்தை போய் உருட்டி விட்டுட்டு குழந்தைய கிள்ளி எழுப்பி விட்டு கத்த வச்சு அதுக்கப்புறம் கண்களையும் அப்படி பின்னாடி பரட்டி பல கிரிக்கெட் பிளேயருக்கும் டப்ளியூடபுள்யூஇ சூப்பர் ஸ்டாருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருந்து இந்த விஷமமெல்லாம் பண்ணி கழகண்டு சொல்ல முடியாத பொறுக்க முடியாத தீம்பு விஷமம் பண்ணக்கூடிய பிரானே என் சுதந்திரமானவனே கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வராதவனே நீ உண்பதற்காக நாகப்பழம் போன்ற கனிகள்லாம் வச்சுருக்கப்பா கடல் போல் வண்ணம் குண்டனி தண்ணீரை பார்த்தா பயமாக இருக்குன்னு சொல்லலாமா ஒழுங்காக நீராடவா அதுதான் இந்த பாசுரம் எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து கழகண்டு செய்யும் பிரானே உண்ணக்கனிகள் தருவன் ஒலிகடல் ஓத நீர் போலே வண்ணம் அழகிய நம்பி மஞ்சனமாட நீ வாராய் என்று யசோதை அழைக்கிறாள் இதற்கு அப்படியே ஆங்கில வடிவம் யூ டாப்பிள் த ஆயில் வெசல்ஸ் பிஞ்ச் த பேபீஸ் அண்ட் ஸ்விவல் யோர் ஐ பால்ஸ் டு ஃப்ரைட்டன் பீப்புள் ஓ த ஒன் டூயிங் இன்டாலரபிள் மிஸ் ஐ வில் கிவ் யூ ஃப்ரூட்ஸ் ஃபார் ஈட்டிங் ஓ தி ஓஷன் கலர்டு ஒன் பிளீஸ் கம் அண்ட் டேக் பாத் என்று யசோதை அழைக்கிறார் இப்பவும் கிருஷ்ணன் வரல இனி என்னதான் பண்ணலாம் நமக்கு தெரிஞ்ச ஒரே டெக்னிக் குழந்தை வரேன்னு சொன்னா ஒரு சாக்லேட் கொடுத்து மிட்டாய் கொடுத்து வரவழைக்கலாம் பார்ப்போம் அதுக்கும் குழந்த என்ன எப்படி குழந்தையை நம் வழிக்கு கொண்டு வருவது பெரியாழ்வார் யசோதை அடுத்த பாசுரத்தில் என்ன யுக்தியை கையாண்டாள் அடுத்த பகுதியில் அனுபவிப்போமா பெரியாழ்வார் திருவடிகளே சரணம் கண்ணை புரட்டி விழுத்து கழ கண்டு செய்யும் பிரானே என்னை குடத்தை உருட்டி இளம் பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழுத்து கழ கண்டு செய்யும் பிரானே குண்ட கனிகள் ஒலி கடலோத நீர் போலே வண்ணம் பழகிய நம்பி மஞ்சனமாடனி வாராய் உண்ண கனிகள் கருவன் ஒலிகடலோதனே போலே வண்ணம் பழகிக நம்பி மஞ்சனமாடனி வாராய் வண்ணம் பழகிக நம்பி மஞ்சனமாடனி வாராய் मञ्जनबाडनिवार